நிகழ்ச்சியினுடைய முதலாவதாக தலைமை விருந்தினர் அருமை சகோதரர் திருவாளர் பார்த்த சாரதி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
என்னால் முடியும் என்ற நம்பிக்கை கொண்ட மனிதன் யாரும் அடுத்தவர்களின் உதவியை நாடுவதில்லை. இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய் எனும் சொல்லுக்கு நிகரான மனிதர்தான் டாக்டர் திரு பார்த்தசாரதி. பல மாணவ மாணவியரின் கல்விக்கு தொடர்ந்து நன்கொடை அளித்தல், பல பகுதிகளில் மருத்துவ முகாம் அமைத்து அங்கு வாழும் மக்களுக்கு இலவசமாக மருத்துவத்தை கொடுத்து வருபவர். உதவி என்று கேட்டு வருபவருக்கு இல்லை என்று சொல்லாமல் தன்னால் இயன்றதை பொருளாதாரமாக பொருளுதவியாக உதவிடும் டாக்டர் திரு பார்த்தசாரதி அவர்களின் செயலை பாராட்டி மதிப்புறு முனைவர் டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர்.
திருவாளர் டி பார்த்தசாரதி, Honorary doctorate in letters.
இவரது பணி இவரோடு மட்டும் முடிந்துவிடக்கூடாது என அரிமா சங்கம் மூலமாக நண்பர்களுடன் இவரது பணி மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. டாக்டர் கண்ணதாசன் கராத்தே மற்றும் சிலம்பம் கலைக்கூடம், தாய்த்தமிழ் அகாடமி மற்றும் மக்கள் ஊடக மையம் இணைந்து டாக்டர் திரு பார்த்தசாரதி அவர்களுக்கு மகத்தான மனிதர் 2023 விருதினை வழங்கி வாழ்த்துகிறோம்.
பார்த்தசாரதி அவர்களை உங்களுடைய பலத்த கரகோஷத்திற்கு நடுவில் ஒரு சின்ன மரியாதை.
ஒரு கை நீட்டி உதவி செய் எனும் சொல்லுக்கு நிகரான மனிதர்தான் டாக்டர் திரு பார்த்தசாரதி.